அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து கோபு கணேசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ரொடிக்ஷன் தான். உமன்ஸ் பிரீமியர் லீக் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் மேட்ச் நடக்குது. இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Mumbai Indians versus Gujarat Giants match நடக்க உள்ளது. ஸோ இந்த மேட்ச்சில் எந்த அணி வெற்றி பெறுன்றது பார்க்கலாம். அதே போலவே நாளைக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா அதே மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் ஆர்சிபி போட்டி நடக்க உள்ளது. ஸோ நாளைய மேட்ச்சிலும் எந்த அணி வெற்றி பெறுன்றது பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் கவுர், ஹர்மன் பிரீத் கவுர் அவங்க தான் அந்த டீமோட கேப்டன். குஜராத் கெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ கார்ட்னர் அவங்க தான் அந்த அந்த டீமோட கேப்டன். ஸோ இவங்களுடைய ரெண்டு பேருடைய ஆரோஸ்கோப் ப்ளஸ் ஒரு மூ நான்கு முக்கியமான கீ பிளேயர்ஸ் அவங்களுடைய ஆரோஸ்கோப். அது மட்டும் இல்லாத நாளை நடைபெற இன்று நடைபெறவுள்ள கோச்சார கிரகங்களின் சாதகம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் டீமோட குஜராத் கெயின்ஸுக்கு அதிகமான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இன்றைய போட்டியில் குஜராத் கெயின்ஸ் வெற்றி பெறவே அதிக வாய்ப்பு உள்ளது. நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸு வெர்சஸ் ஆர்சிபி தான். மும்பை இந்தியன்ஸ் நாளைக்கு விளையாடுறாங்க, ஆர்சிபி கூட விளையாடுறாங்க. ஆர்சிபியோட கேப்டன் பார்த்தீங்கன்னா ஸ்மித் மந்தனா. ஸோ இந்த ரெண்டு நாளைக்கு நடக்கவுள்ள கோச்சாரத்தில் பார்க்கும்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச் கவுரை விட ஸ்மித் மந்தனாக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். மும்பை இந்தியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு நடைபெறவுள்ள மேட்ச்சில் ரொம்ப அந்தளவுக்கு பெரிய சாதகமான அமைப்பு இல்லை. ஸோ அதனால் ஆர்சிபி வெல்லவே அதிக வாய்ப்புள்ளது. நாளைய போட்டியில் ஆர்சிபியை வெற்றி பெறும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.